பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் முதலிடைத் தேர்வுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. சிலர் கணிதத்தை கடினமாகவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கணிதத்தில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. முதல் பாடம், இரண்டாம் பாடம், மூன்றாம் பாடம் இதில் இருக்கிற ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா ஏழு ஒரு மதிப்பெண் கிடச்சிரும். அடுத்து நான்காம் பாடத்தில் இருக்கிற construction of similar triangles practice பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு எட்டு மார்க் கிடைக்கும். மொத்தம் பதினஞ்சு மார்க் இதிலேருந்து நீங்கள் எடுத்துடலாம். அடுத்தது முதல் பாடத்தில் இருக்கிற முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்களாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ரெண்டு எழுதிடலாம். மொத்தம் அதுலேருந்து ஒரு பத்து மார்க்கு. இப்போ இருபத்தி ஐந்து மார்க் ரொம்ப எளிமையாக எடுத்துடலாம். அடுத்து சிலருக்கு வந்துட்டு நாங்கள் முப்பதுக்கு மேலே எடுக்கணும், ஒரு ஆவரேஜான மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இப்போ ஒரு டேபிள் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டில் கேட்கப்பட்ட வினாத்தாள்களில் இருக்கிற முதலிடை தேர்வு சிலபஸ்க்குள்ளே எதெல்லாம் கவர் ஆகுதோ அந்த வினாக்கெல்லாம் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். First midterm, quarterly exam, half yearly exam, first revision, second revision, public exam, இதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த சிலபஸ்க்குள்ளே எதெல்லாம் வருதோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம். மொத்தம் இருபத்தி ஐந்து வினாக்கள் இருக்குது. இந்த இருபத்தி ஐந்து வினாக்களை நல்லா படிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களால் ஒரு நாலு வினாக்களை எழுத முடியுங்கன்னு நான் நம்புகிறோம். நீங்களும் நல்லா படிங்க. பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவது எப்படி? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அனைத்து உதவிகளும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு அதிக மதிப்பெண் எடுப்பதற்கு நாங்கள் அனைத்து உதவிகளும் செய்கிறோம். ஒரு மதிப்பெண் தேர்வு வைக்கிறது, முக்கியமான வினாக்களை வந்து தொகுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.